நேத்திக்கு எபிசோட்லேயும் ஃபுல்லாகவே ராஜி அவங்க மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்குறதுலேயே முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடில் திரும்பவும் ராஜி அவங்க மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மாமா பாண்டியன் முடியவே முடியாதுன்னு சொல்லுவார். டான்ஸ் விஷயத்தை தவிர வேற ஏதாச்சும் பேசுகிறதா இருந்தால் என்கிட்ட பேசு, இல்லைன்னா பேசாத அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. என்னன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எனக்கு முடிவாக டான்ஸ் ஷோவுக்கு நான் போய்தான் ஆகணும் அப்படிம்பாங்க. ஒரு ஒருத்தட்டையாக கேட்டு பார்ப்பாங்க. பழனிக்கிட்ட, அரசிக்கிட்ட, சரவணன் கிட்ட, எல்லார்கிட்டையுமே நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சரவணன் கடைக்கு கிளம்பி போயிடுவார். பழனி சேர் மேலே ஏறி உட்காந்துக்குவார். அவர் கூட எவ்வளவோ சொல்லி பார்ப்பாரு. நீங்கள் சும்மா இருங்க சித்தப்பா, நான் போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கோமதியும் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க. கடைசியாக பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவெடுத்தாலும் சரிதான், நீங்கள் என்னைய கேட்காதீங்க எதுவுமே அப்படின்னு சொல்வார். ஆனால் கோமதி என்ன சொல்வாங்கன்னா, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இப்படி சொன்னால் அந்த பொண்ணு கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, என்னை என்ன பண்ண சொல்கிற, நான் சொன்னால் அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குதே, அந்த பிள்ளை போவேன்னு ஒத்த காலில் நிற்கிதே அப்படின்னு சொல்லுவார். சரின்னு கடைசியாக கதிர்கிட்ட உள்ளே போயிட்டு கேட்டு பார்ப்பாங்க. ஏன்னா பாண்டியன் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்கள் சேர்ந்து முடிவெடுங்கன்னு சொன்னதுனால கதிர்கிட்ட கேட்டு, கதிர் முடியவே முடியாது, வேண்டாம், போகவே வேண்டாம், நீ போகிறதுக்கு என்ன ரீசன் அதுவும் கேட்பாரு. அதையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க போகிறது கதிர்க்காக தான், கதிர் ட்ராவல்ஸ் வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் இவங்க சென்னைக்கு போய் அந்த டான்ஸ் ஷோவில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஓப்பனாக தெரியுது. கதிருக்குமே இந்த விஷயம் தெரியும். அவரும் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாரு. கடைசியில் பஸ் ஸ்டாண்ட் வரையிலும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவார். வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் கதிர்கிட்ட, ஏன் நீ திரும்பி வந்த, நீ அவ கூட போயிருக்கணும்ல, பொம்பளை பிள்ளையை ஏன் தனியாக விட்டேன்னு சொல்லி எல்லாருமே திட்டுவாங்க. பாண்டியனும் செம்ம திட்டு திட்டுவார். கோமதி நான் ஃபோன் பண்ணுறேங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. மீனா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு மூணு தடவை கால் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ராஜி எடுக்கவே மாட்டாங்க. கதிரி திரும்பி வந்ததுமே செந்திலும் அவரை பார்த்து, ஏண்டா நீ மட்டும் திரும்பி வர்ற, ராஜி எங்கடா, ஏண்டா தனியாக விட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீயும் கூட போயிருக்கணும்ல, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ கூட நிற்கணும்ல அப்படின்னு சொல்லி திட்டுவார். கதிர் செந்தில் கிட்ட, நான் டிராவல்ஸ் வைக்கிறதுக்காக தான் ராஜி டான்ஸ் ஷோவில் கலந்துக்கிறதுக்காக சென்னை போகிறாங்க, அது எனக்கும் நல்லாவே தெரியும். டான்ஸ் ஷோக்கு போகிறது இவ்வளோ கஷ்டம்னா அது எனக்காக அப்படிங்கும்போது இன்னும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எனக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவார். ராஜி சென்னை வந்ததும் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. மீனா ராஜி கிட்ட, உனக்கு பணம் எதுவும் வேணும்னா சொல்லு, நான் உடனே ஃபோனில் அனுப்பிச்சி விடுறேன், நீ என்ன ஹெல்ப் வேணும்னாலும் உடனே என்கிட்ட கேளு, எதுவும் பிரச்சனைனாலும் உடனே என்கிட்ட கால் பண்ணி சொல்லு, எதுவுமே சொல்லாமல் இருந்துடாத, நீ அந்த இடத்துக்கு போனதும் எனக்கு மெசேஜ் பண்ணு அப்படின்னு எல்லாத்தையும் அட்வைஸ் பண்ணுவாங்க. நானுமே உன் கூட வந்திருக்கணும் ராஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, அக்கா நான் வந்ததுக்கே வீட்டில் எவ்வளோ பிரச்சனைன்னு பார்த்தீங்கல்ல, இனி நீங்கள் வேற கூட வந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்லக்கா, எதாக இருந்தாலும் நான் கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டான்ஸ் ஷோ நடக்கிற இடத்துக்கு அவங்க கண்டுபிடிச்சி போயிடுவாங்க. இனிமே தான் இருக்குது பிரச்சனையேவும் அதை ப்ரொமோவில் ஏற்கனவே காட்டிட்டாங்க. அவ்வளோதாங்க, இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.